வணக்கம். திருச்சி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் புதிதாக கட்டப்பட்டு வந்த புதிய முனையத்தின் பணிகள் நிறைவு பெற்று திறப்பு விழாவிற்காக அதிகாரப்பூர்வ தேதி வெளியாகியுள்ளது. ஒரு சில நாட்களாகவே அந்த தகவல்கள் நீங்கள் அனைத்து செய்தித்தளங்கள்லையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு சில மாதங்களுக்கு முன்பே இந்த புதிய முனையத்தின் திறப்பு விழா நடைபெறும் என்று அறிவிச்சிருந்தாங்க. ஆனால் ஒரு சில காரணங்களால், அதாவது பணிகள் நிறைவு பெறாத காரணங்களால் அதோட திறப்பு விழா தேதி தள்ளிக்கொண்டே சென்றது. இப்போது உறுதியாக அந்த திறப்பு விழா தேதி வெளியாகிருக்கு. அதாவது 2024ஆம் ஆண்டு ஜனவரி 2ஆம் தேதி நமது பாரத பிரதமர் அவர்களால் திறந்து வைக்கப்பட உள்ளது. திருச்சி ஏர்போர்ட்டின் புதிய முனையம் திறப்பு விழா காணும் அதே தேதியில் திருச்சி பாரதிதாசன் யூனிவர்சிட்டியோட பட்டமளிப்பு விழாவும் நடைபெற உள்ளது. அதற்காக இந்த விழா ஏற்பாட்டு பணிகள் வெகு விமரிசையாக இந்த பகுதியில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் டிவிஎஸ் டோல்கேட்டில் இருந்தே நமது பாரத பிரதமர் வருகையை முன்னிட்டு தமிழக முதலமைச்சர் மற்றும் இன்னும் முக்கிய அதிகாரிகள், முக்கிய அமைச்சர்கள், முக்கிய அரசு அதிகாரிகள் நிறைய பேர் இந்த விழாவில் பங்கு பெற இருக்கிறாங்க. அதனால திருச்சி மாநகரமே ஒரு பெரிய விழா கோலத்திற்காக தயாராகி கொண்டிருக்கிறது. டிவிஎஸ் டோல்கேட்டிலிருந்து சுப்பிரமணியபுரம் ஏர்போர்ட், குண்டூர், மாத்தூர் மற்றும் இந்த பல்கலைக்கழகம் அமைந்துள்ள இந்த பகுதி வரைக்குமே இந்த விழா ஏற்பாட்டுக்கான பணிகள் வெகு விமரிசையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. திறப்பு விழாக்கான நமது திருச்சி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டோட புதிய முனையம் திறப்பு விழாவிற்காக இன்னும் 2 தினங்களே பாக்கி உள்ள நிலையில் இந்த பணிகள் வெகு விமரிசையாக நடைபெற்று கொண்டிருக்கிறதை தான் நம்ம வீடியோவில் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஏர்போர்ட்டிலிருந்து மாத்தூரில் அந்த செமி ரிங் ரோடு சந்திப்பு பகுதி வரைக்குமே 4 வழிச்சாலையாக ஒரு சில மாதங்களுக்கு முன்பே இந்த 4 வழிச்சாலையாக அமைக்கும் பணிகள் நிறைவு பெற்றது. ஆனால் இந்த பணிகள் நிறைவு பெற்று ஒரு சில மாதங்களுக்கு மேலே ஆகிவிட்டது. ஆனால் அந்த சென்டர் மீடியனில் அவங்க அந்த செடிகள்லாம் நட்டு வச்சுருந்தாங்க. ஒரு சில பகுதிகளில் அதெல்லாம் அமைக்கப்படலை. இப்போது நமது பாரத பிரதமர் மற்றும் தமிழக முதல்வர் இன்னும் ஒரு சில முக்கிய அமைச்சர்கள் எல்லாமே கலந்து கொள்ள இந்த முக்கியமான விழா நடைபெற இருப்பதனால் இந்த பகுதியோட பணிகள் நிறைவடையாமல் இருந்த பணிகள் எல்லாமே இப்போது விறுவிறுப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது.
வரலாற்று சிறப்புமிக்க அனைத்து தமிழர்களுக்கும் பெருமை சேர்க்கும் வகையில் இந்த திருச்சி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டோட புதிய முனையம் திறப்பு விழா மற்றும் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தோட பட்டமளிப்பு விழா ஆகிய இரண்டு விழாக்களும் வெகு சிறப்பாக வெகு விமரிசையாக இந்த பகுதியில் நடைபெற இருப்பதனால் இந்த பகுதி முழுவதுமே ஒரு விழாக்கோலமாக காட்சியளிக்கிறது. விழாவுக்கான ஏற்பாட்டு பணிகள் தான் இப்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதை தான் நமது நண்பர்களுக்காக நான் வந்து வீடியோவாக ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த சிறப்பு மிக்க இந்த விழா ஏற்பாட்டு பணிகள் இந்த பகுதியில் எப்படியெல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது, ஒவ்வொரு நாளும் என்னென்ன மாற்றங்கள் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதனை வந்து வீடியோவை நான் வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இன்னும் ஒரு சில நாட்களே மீதமுள்ள நிலையில் இந்த பகுதியோட மாற்றங்கள் ஒவ்வொரு நாளும் மாறிக்கொண்டே இருக்கிறது. அதனால் இன்னும் ஒரு சில நாட்களில் இங்கே நடைபெறும் விழா நிகழ்ச்சிகளை வந்து கண்டிப்பாக நான் வந்து வீடியோ வந்து நம்மளோட யூடியூப் சேனலில் நான் அப்லோட் பண்ணுவேன். ஸோ நம்மோட தொடர்ந்து இணைந்திருங்கள்.